மேலேந்து கீழே விழுந்தாரு, சக்கரம் ஏறிடுச்சு, நெஞ்சிலேருந்து குருதி அப்படியே ரத்தம் கொட்டுது. பெரிய மு மருது மடியில் போட்டுக்கிட்டு, பாவி இப்படி கோவிலுக்கு தேர் செஞ்சு கொடுத்து வெள்ளோட்டம் வந்த நீ என்னடா இப்படி பண்ணிட்டியேன்னு கேட்டபோது ராஜா கையை பிடிச்சி குப்பமுத்து ஆசாரி சொன்னாராம், ஐயா என்னைய தேர் செய்யுங்கன்னு நீங்கள் கேட்க வந்தீங்க, ரெண்டு தடவை நான் முடியாதுன்னு, மூணாவது தடவை கட்டளை தேர் வேணும்னு நீங்கள், நாங்கள் எப்போ தேர் செஞ்சாலும் பிரசன்னம் பார்ப்போம். அப்போ ஒன்றே ஒன்று சொன்னாங்க, இந்த தேர் செய்கிறதுல பிரச்சனை இல்லை, வெள்ளோட்டம் வரும்போது அந்த ஊரினுடைய மன்னனா யார் இருக்காங்களோ அவர் உயிருக்கு ஆபத்துன்னாங்க. இந்த ஊருக்காக தேர் செய்கிறீங்களே, பெரிய மருதுக்கு ஆபத்துன்னு சொல்லலை, மன்னனுக்குத்தான் ஆபத்துன்னாங்க. இப்போ நான் மன்னன் ஆயிட்டா என் உயிர் போயிருமில்ல, மக்களுக்காக காளையார் கோயிலை காக்கக்கூடிய உங்க உயிர் இருக்குமில்ல, அதற்காக உயிரை துறந்தேன் நானா.